ஸ்ரீ குருபியூ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று செவ்வாய்க்கிழமையில் இணைந்து வரும் சஷ்டி மிக விசேஷமானது இந்த நாம் தீராத நோயையும் பாராயணம் செய்யலாம் பாம்பன் சுவாமிகளால் முப்பது செய்யுள்கள் கொண்டது ஒவ்வொரு பாடலின் முதல் எழுத்தாக உயிரெழுத்து மற்றும் மெய் எழுத்துக்களை கொண்டுள்ளது அதனால் இது நமது உயிர் மெய் இரண்டையும் கவச்சம் போலிருந்து காக்கக்கூடியதாகும் சண்முக கவச்சத்தை முழு நம்பிக்கையுடன் பாராயணம்

சரவணத்தான் தினமும் என் சிரசை ஆதியாம் கையிலை செல்வன் அணி நெற்றி தன்னை கடப்பன் தாரான் தான் நுதலை காக்க சோதியாம் தனிகை துரிசிலா விழியை காக்க நாதனம் கார்த்திகேயன் நாசியை நைந்து இரு செவிகளையும் செவ்வே இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க துரி சரு கது பையானை துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனம் வாக எனது கந்தரத்தை காக்க தேசுறு தோல்விலாகும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பைராறு ஆயுதன் காக்க எந்த ஏசிலார் முழங்கை தன்னை எழு குறிஞ்சிக்கோம் காக்க உறுதியாய் தன்னை உமையில மதலை காக்க தருகன் என் கை தலத்தை மா முருகன் காக்க புறம் கையை அயிலும் காக்க பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க பின் முதுகை செய்ய

அரண்மகன் காக்க காக்க விஞ்சிடு பொருள் என் விளரடி தொடையை காக்க செஞ்சரன் மே சா திமிரு முன் தொடையை காக்க தேவன் என் தாழ் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரடு இரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க சீரிய குதிகால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுறு மலையின் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க பையுறு பழனே நாத பரணகம் காலை மெய்யுடன் முழுதும் ஆதி விமல தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒலியழ உரத்த சத்த வருபூத வருத பிரேத்தம் வலிகொள் இராக்கதப்பே பலகணத்தை எவையானாலும் கிரிகொள் எனவே காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில் வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிப்பரச ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவரன் மேலே போச்சின் தேங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க அவ்விய மூலர் ஊம்போர் அசடர் அரக்கர் புல்லர் தேவர்கள் எவரானாலும் திடமுடன் இணைமல் கட்ட தவியே வருவாராயில் சராசரம் எல்லாம் புறக்கும் கவுடை சூர சண்டன் கையையில் காக்க காக்க

ஞானவேல் காக்க வன்புள் சிகரி நண்டு காளி செய்ய நேரு ஆலப்பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகமி செய்யவையால் ஏற்கு ஓரூறு இலாது ஐவேல் காக்க சலத்தில் உய்வண்ணீனை தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் தான் தரர்க்கே உள்ள குளத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க ஞமலியும் பரியன் கைவே நவகிரக கோள்காக சுமவிழி நோய்கள் தந்த சூளை ஆக்கிரான ரூபம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ணரும் எமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க டமருகத்து அடிபோல் நெய்க்கும் தலையிடி கண்ட மாலை குமரு விற்புருதி குன்மம் ஈழை காசம் நிமிருநாது ஈர்த்தும் வெட்டை நீர்பிற மேகம் எல்லாம் எமையடையாமலே குன்றறிந்தவன் கைவேல் காக்க இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கால் முனக்கவே குறைக்கும் புஷ்டம் மூல முளை தீ மந்தம் சணத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்றறையும் இந்த பிணிக்குளம் எனையாடாமல் பெரும் சக்தி வடிவில் காக்க வாதம் செய்யும் செய்யும் இழைப்பு உடற்று விக்கல் அவதி மேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்தை எய்தாமல் எம்பிரான் திணிவே காக்க நமை குரு கிரந்தி வீக்கம் நனுவிடு பாண்டு சோபம் அமர்ந்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவழி எழுப்புடை பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே நோக்கி வரினும் என்னை ஒரகாரி ஓமை காக்க மண்ணிலும் மரத்தின் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதம் விண்ணிலும் பிளத்தின் உள்ளும் வேறந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க யகரமே போல் சூழேந்தும் நரும்புயன் வேல் முன்காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல்பின் காக்க சகரமோடாரும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமூலி திகழைவேல் கேள்மேல் காக்க ரஞ்சித மொழி தேவானே நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க காக்க அங்கி வெஞ்சிட செய்யில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கிழஞ்சிடா கதிர்காமத்தோன் இகளுடை கரவேல் காக்க லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நின்று செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனை நிறுதி நிலை பெற காக்க காக்க மேற்கிளைகள் அயில் காக்க வாயுனில் குகன் கதிர்வேல் காக்க தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை திக்கில் வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவிர்கையில் நிமிர்கையில் கீழ் கடக்கையில் தூங்கு ஞான்றும் கிருதுளை துள வேல் காக்க போகாத வாழ்வை கைவேல் வழங்கும் நல் ஊன் உன் போதும் மால் விளையாட்டின் போதும் பழம் சுரார் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழும் குணத்தோட காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபத்தில் ஏரிடு வயோதிகத்தில் வளரறு முக்சிவன் தான் வந்தனை காக்க காக்க ஒளியழு காலை ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழி தோகைக்கு இறைமுன்னிராவில் காக்க காக்க சேர்த்தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு குழகன் எம் கோண் மாறாது காக்க காக்க இனம் என தொண்டரோடும் இனக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டம் தன்னில் ஷரவணூதி நாதர்கோம் காக்க என்னிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே கனிவோடு சொன்னதாசன் கடவுள் தான் காக்க வந்தே கடவுள்தான் காக்க வந்தே கடவுள்தான் காக்க வந்தே